Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நீ முடிவெடுத்தது எல்லாமே தப்பு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க பிருந்தான்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டோன்னே, அக்கா நீ எல்லாம் பேசாத, இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாகவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீயே இங்கே வந்தனா என்ன ஆகிறது, பிருந்தா சரி வராது, முடிவை வந்து மாற்றிக்க, உன்னை நல்லபடியாக படிக்க வச்சு நல்ல எதிர்காலமாக உனக்காவது அமைச்சு தரணும்னு பார்த்தா நீயும் வந்து போயும் போயும் கார்த்தியை வந்து காதலிச்சிருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, பழசெல்லாம் மறந்துட்டியா? நீ தான்க்கா பழசெல்லாம் வந்து மறக்காமல் ராஜேஷை பற்றியும் அண்ணனை பற்றியும் இருக்கிற நினைவுனால தான் நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க. நீ தான் உன் வாழ்க்கையை வாழாமல் இருக்க, யாரும் உன் வாழ்க்கையை வந்து பறிக்கலை, நீ தான் இப்படி யோசிச்சுட்டு இருக்க, தயவு செஞ்சு திருந்து, இல்லாட்டி எங்களையாவது நிம்மதியாக வந்து இருக்க விடு, நான் உன்னோட அக்கா, அதுக்குன்னு நீ தப்பான முடிவெடுப்ப, அதுக்கெல்லாம் நான் காரணமாக இருப்பேனா? எனக்கு கார்த்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இதை யாராலையும் தடுக்க முடியாது, முடிஞ்சால் உன் மனசை வந்து மாற்றிக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் முத்துலட்சுமி வந்து யோசிக்கிறாங்க, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, எல்லாரும் நம்மளை பற்றி கேள்வி மேலே கேள்வியாக கேட்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறதுனே தெரிலங்கிற மாதிரி வீரா கிட்ட புலம்புறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இல்லைம்மா பணத்துக்காக சொத்துக்காக வந்து ஆசைப்பட்டு மூணு பொண்ணுங்களையும் இங்கே கட்டி கொடுத்துட்டாங்கன்னு முத்துலட்சுமியை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க என்னை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு குடும்பம் இருந்து அவங்க பொண்ணையும் ஒரே குடும்பத்தில் கட்டி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களும் பேச தானே செய்வாங்க, இதை பற்றி யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா, விடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டிருந்தேன் அந்த இடத்துல. என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை நம்ம முத்துலட்சுமிக்கு. அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்மணி வந்து கேட்டோன்னே, நீ உனக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்துச்சுன்னா மாமா கிட்ட சொல்லி தடு, ஆனால் எங்ககிட்டலாம் எதுவும் கேட்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவங்களை தடுத்து நிப்பாட்டணும்னா வேறு வழி தான் இருக்குது, ஜோசியர் மூலியமாக தான் தடுத்து நிப்பாட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து தூங்காமல் கொள்ளாமல் ஒரு ஜோசியருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. நான் ஜாதகத்தை வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது மாதிரி பொருத்தம் இல்லைங்கிற விஷயத்த வந்து சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆல்ரெடி இங்கே ராமச்சந்திரன்லாம் வந்து விசாரிச்சிருப்பாங்க பொருத்தமாக இருக்குன்னு, நீங்கள் ஏதாவது வந்து சொல்லணும், நான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை வந்து கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் வந்துடுறேன், உங்களுக்கு எந்த விதமான கவலையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த ஜோசியர். உடனே அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து ரெண்டு ஜாதகத்தையும் ஒருத்தவங்கள்ட்ட வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. ஒம்பது பொருத்தம் இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக தான் சொல்கிறீங்களா, நான் உங்கள் குடும்ப ஜோசியர், அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே முத்துலட்சுமி கிட்டேயும் வீரா கிட்டேயும் மாசா வந்து பேசுகிறாங்க. வள்ளிக்கிட்டேயும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒம்பது பொருத்தம் இருக்கான், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணான்ட்டாங்க. ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துடலாம், என் பையனும் உங்கள் பொண்ணும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடலாங்கிற மாதிரி மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ராமச்சந்திரன். அப்படின்னு பார்த்து ஒரு ஜோசியர் வந்து வராங்க.
எங்கள் சைட்லேருந்து எதுக்கும் ஜாதகம் பார்க்கணும் இல்லை மாமா, எதுக்கும் அத்தைக்கிட்ட வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பீங்க வள்ளி அத்தைக்கிட்ட. அப்படி இருக்கும்போது நாங்களும் எங்கள் தரப்பு வந்து பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு. நான் ஜாதகத்தை வந்து கண்மணி ஆல்ரெடி அனுப்பிச்சி வச்சுட்டா, இருப்பினும் நான் இங்கே வந்து பார்க்குறது தான் கரெக்டு, நான் அங்கேருந்து பார்க்கக்கூடாது. ஏன் அப்படி அப்படின்னு சொல்லும்போது வீராக்கு நல்லாவே தெரிஞ்சிருது இவங்களை வச்சு தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு. கண்மணி நீ எல்லாம் வந்து சத்தியமாக வந்து திருந்தவே இல்லையா, இன்னமும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னே யோசிச்சுட்டு இருக்கியே, நீ எல்லாம் எப்போ தான் திருந்த போகிறேன்னு தெரியல, உன்னை வீட்டை விட்டு துரத்தியும் வந்து பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லையான்னு சொல்லி வீரா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து நம்ம ஜாதகத்தை வந்து பார்க்குறாங்க ஜோசியர். பார்த்து முடிச்சோன்னே இல்லைங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து சேரக்கூடாது, அப்படி வாழ்க்கையில் ஒன்றா சேர்ற மாதிரி இருந்தால் கார்த்திக் வந்து பிரச்சனையாயிடும், கார்த்தி வந்து உங்களை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆல்ரெடி வந்து கண்மணியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுனால தான் ராஜேஷ் வந்து போயிட்டாங்கன்னு ஒரு பிரச்சனை வந்து இருந்துச்சு. இப்போ பிருந்தாக்கும் அது மாதிரி ஒரு பரிகாரம் எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வள்ளியம்மா அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ஜோசியர் வந்து பேசுகிறாங்க, பரிகாரம்லாம் இல்லைம்மா, ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்குது, அது செஞ்சுட்டா இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலும் பிரச்சனையே இருக்காது. என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேரும் என்றைக்குமே வந்து கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது, அதுதான் ஒரே காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே என்னங்க நல்லா பார்த்து சொல்லுங்க, எனக்கு யார் யார் எப்பேற்பட்டவர்னு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர்கிட்ட வந்து அப்படியே ஜாதகத்தை பார்க்கும்போதே கண்மணி சொல்லி தான் நீங்கள் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு நல்லாவே தெரியும், இதை வந்து கண்மணி கிட்ட வந்து சொல்லுங்கள், உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் நான் வந்து இப்போ புட்டு புட்டுன்னு வச்சிருவேன், இங்கேருந்து நீங்களா போயிடுங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கம்மா, இல்லைம்மா இன்னொரு வாட்டி தெளிவாக வந்து பாருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி வீரா சொன்னதுனால ஒரு விஷயத்தை பார்க்காம விட்டுட்டேன், இந்த மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது, அந்த பரிகாரத்தை நல்லபடியாக பண்ணிட்டீங்கன்னா அந்த கல்யாணம் எதுவும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. என்ன ஜோசியரே கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து வானத்துக்கு முன் குதிச்சோன்னே யாருமா அது, ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு வந்து பேசிகிட்டே இருந்துச்சு, அவள் தான் என் தங்கச்சி. உன் தங்கச்சியா, சரி அவள் தான் என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தா, உங்களை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிடுவேன், மரியாதையாக வந்து நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறதுக்குள்ளே மாற்றி சொல்லிடுங்கன்னு நான் மாற்றி சொல்லிட்டேன். நீ கொடுக்குற ஐம்பதாயிரம் எனக்கு பெருசு தான், ஆனால் என் பொழப்பே இல்லாமல் போயிடுச்சுன்னா கஷ்டமாயிடும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. அப்படியே வந்து தயங்கிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது நம்ம ஒன்று யோசிச்சா வீரா ஒன்று யோசிச்சு இது மாதிரி பண்ணிட்டாலே என்னக்கா இன்னமும் அந்த காலத்து டெக்னிக்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சுக்கா. ஜோசியரை கூப்பிடுறது, தாலி வந்து எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறது, மாப்பிள்ளைக்கு வந்து சீப்பு எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறது, இதெல்லாம் தேவையா? நம்ம யார் எப்பேற்பட்ட வில்லின்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, உன்கிட்டேருந்து நான் இதெல்லாம் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. வீரா நீ செய்கிறது எதுவும் நல்லதுக்கே இல்லை, இந்த குடும்பத்தில் நம்மளோட கடைசி தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்ற, நானாக ஆசைப்பட்டு முடிவு பண்ணலை, அவங்களா ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த முடிவுக்கு நான் வந்து சம்மதம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் உறுதுணையாக நிற்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.